தனிநபர் தனிநபர் தான் சொல்லினோம். அதுவும் வரைக்கும் கூட தாலி இல்லாமல் எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள். இன்னும் எவ்வளவோ பிள்ளைகள் இருக்குது. இவே- இன்னும்
இடத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்க உலக மக்கள்.
அவையோட அப்பா யாரோ பத்து பேருக்கு திருமணம் செய்து வைக்கிறதா நினைச்சு வேறாம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக இன்றைய தினம் வந்து நாங்கள் சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க அன்னதான கந்தன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சன்னிதி ஆலயத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இன்றைய தினம் இந்த ஆலயத்தில் வந்து வருடாந்த மகோத்சவங்கள் வந்து ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்றைய தினம் வந்து ஆறாவது திருவிழா வந்து மிக சிறப்பாக வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு வந்து இந்த இடத்துல இடம்பெற இருக்கின்றது. நாங்கள் அதைத்தான் காணொலியூடாக உங்களுக்கு தாரத்தையே காத்திருக்கிறோம். என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஆலயத்தில் வந்து நூற்றி எட்டு தம்பதியினருக்கு வந்து ஒரே நேரத்தில் வந்து திருமணம் வந்து செய்து வைக்கப்பட இருக்கின்றது இன்றைய தினம். குறிப்பாக இந்த ஆலயத்தில் வந்து வழமையாகவே ஆட்கள் எல்லாரும் வந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒரு இந்த புனித பூமியில வந்து திருமணம் வந்து செய்கின்றதுன்றது ஒரு யாழ்ப்பாணத்துடைய ஒரு பாரம்பரியமாகவும் வழக்கமாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய தினம் இந்த தம்பதியினர் குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் வந்து திருமணம் என்றது வந்து எப்படி ஒரு பொருளாதார சுமை மிகுந்த ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இந்த பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் அந்த மக்களை வந்து ஒரு தெரிவு செய்து, அதாவது பொருளாதார ரீதியாக திருமணம் ஆகாமல் இருக்கின்ற தம்பதியினருக்கு இன்றைய தினம் வந்து இலவசமாக இந்த இடத்துல வந்து திருமணம் வந்து செய்து வைக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக அவர்களுக்கான தாலிகளில் இருந்து அவர்களுக்கான சீதனம் வரைக்கும் ஒரு வெளிநாட்டு உறவு வந்து இந்த இடத்துல வந்து அதை செய்ய போகின்றார். அது வந்து நான் உங்களுக்கு யார் அப்படின்றத உங்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் காணொலியூடாக தருவோம். உண்மையிலேயே இந்த ஆலயங்களில் வந்து தானங்கள் செய்கிறது வந்து வளம். உண்மையிலே அன்னதானம், அதே மாதிரி கல்வி தானம் அப்படின்றதெல்லாம் வந்து எங்களுக்கு புண்ணியங்களை தேடி தருகின்ற ஒரு தானங்களா இருக்கு. அதையும் விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்ன மேலானதாக இந்த கல்யாண தானம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு தானம். அந்த தானத்தை வழங்குகின்ற அந்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சன்னதி ஆலயம் என்றது குறிப்பாக ஒரு வணக்கஸ்தலம் மட்டும் இல்லாம இந்த சமூகத்துக்கு வந்து சமூக நலன் கருதியும் பல செயற்பாடுகளை செய்கின்றது. இந்த இடத்துல வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. நானும் முதல் தடவையாக இந்த திருமணம் எப்படி இடம்பெற போகின்றது என்பதை நான் நேரடியாக பார்க்க போகிறேன். அதையும் உங்களுக்கு நான் காணொலி ஊடாக தாரேன். எங்களோட சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியா காணொலிகளை போகலாம். இப்போ இதில் நீங்கள் பார்க்குற எல்லாருமே வந்து தம்பதிகள் தான். யாழ்ப்பாணத்துடைய ஒவ்வொரு பிரதேசங்களிலிருந்தும் வந்திருக்கணும். பாருங்க, இந்த திருமண தம்பதிகள் எவ்வளவு திருமண தம்பதிகள் ஒரே இடத்துல வந்து நிற்கிறோம் என்று பாருங்க.
எல்லா தம்பதிகளுமே வந்து ஒரே கலரில் வந்து சாரி எல்லாம் உடுத்து நிற்கணும் பேரும்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எங் எங்கே இருந்து வாரீங்க?
நாங்கள் அரியாலை ஜே தொண்ணூறு நல்லூர் டிவிஷன்.
ஆ இன்றைக்கு இந்த இன்றைக்கு சந்நிதியில இந்த நூற்றி எட்டு பேருக்கு திருமணம் நடக்குது தானே?
ஆமாம்,
இப்போ உங்களோட சார்பாக யார் வந்திருக்கீங்க உங்களோட வீட்டில்?
எங்களோட சார்பா எங்களோட தங்கச்சியோட மகளுக்கு திருமணம், அதுக்காக வந்திருக்கிறோம்.
ஆ வந்துருக்கிறீங்க. இது என்ன மாதிரியம்மா திருமணம் வந்து இப்போ அந்த என்ன சொல்கிறது, பிரதேச செயலகத்தின் ஊடாக வந்து தெரிவு செஞ்சு செய்யணுமா இல்லை வந்து
ஜிஎஸ் ஊடாக தான் தெரிவு செய்தது.
ம்
அப்போ அந்த இதில் இவையும் எடுத்தது.
இது இந்த திருமணம் வந்து இலவசமாக இந்த தாலியெல்லாம் அவைய செய்து தெரியணுமா?
ஆ, அதையே செய்து தரீனா எங்களோட இடத்துல இருந்து மூன்று பேருக்கு கிடைச்சிருக்காது.
ஆ தாலி எத்தனை பவுன்?
அது தெரியல எங்களுக்கு, கட்டின அப்புறம் தெரியும்.
ஆ நீ கட்டின அப்புறம் தெரியும். ஆ இது கவர்மெண்டால செய்யப்படுதா இல்லை தனி நபரால செய்யப்படுதா?
தனிநபர் தனிநபர் தான் சொல்லினோம்.
ஆ
எங்களுக்கு ஏஜிஎஸ் மூலமா எங்களுக்கு வந்தது. எங்களுக்கு எங்களுக்கு கிடைச்ச தகவலின்படி அவையோட அப்பா யாரோ பத்து பேருக்கு திருமணம் செய்து வைக்கிறதா நினைச்சு வராம்.
ம்
ஆனா அவரால் அதை செய்ய முடியலைன்றதுக்காண்டி இப்ப அவரோட மகன் அதை செய்கிற
ம் செய்கிறார்.
செய்கிறாரு.
மேடம், இந்த தாலி கட்டு மட்டும்தானா இல்லை வந்து இப்போ சீதனம் அப்படியே குடுபடுதா?
அதுகளெல்லாம் தெரியாது எங்களுக்கு. தாலி கட்டேக்கெல்லாம் சாரி இயாள் வேட்டியும் எடுத்து தந்தவையோ தெரியல, அது அது கொடுத்தவே. ஆனா சீதனங்கள் அதுகளெல்லாம் தெரியாது எங்களுக்கு.
இதையும் கேட்டுனான்னு சொன்னால் அந்த சமூக வலைத்தளங்களில் இப்போ சீதனம் எல்லாம் கொடுக்குறான்னு சொல்லித்தான் வந்திருந்தது.
ஆ
அப்போ உங்களுக்கு தான் அது தெரிஞ்சிருக்கும் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு, அதான் கேட்டிருந்த நாங்கள். மற்ற இந்த திருமணம் இந்த நடத்துகிறேன்னு சொல்கிற அவர் வந்து வந்திருக்கிறாரா இங்கே?
அதுவும் எங்களுக்கு தெரியாது.
சரி, நல்லூர் டிவிஷன்லேருந்து எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க மொத்தமாக தாலி கட்டுறதுக்கு?
நல்லூர் டிவிஷன்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கணும். தெரியல இப்ப ஜே தொண்ணூறுல இருந்து மூன்று பேர் வந்திருக்கணும்.
ஆ
அப்படி நல்லூர் டிவிஷன் நிறைய இடங்கள்லாம் இப்போ கோண்டாவில் கொக்குவில் அப்படி எல்லாம் இருக்குதானே இடம்.
ஓ
அப்ப அங்கேருந்து எத்தனை பேர் வந்தவைன்ற எங்களுக்கு தெரியல. இதுல இருந்து வந்திருக்கு.
ஓகே, சந்தோஷமா இப்போ இன்றைக்கு தாலி கட்டினது சந்தோஷமா?
ஓ, இதே மாதிரி இன்னும் எவ்வளவோ பிள்ளைகள் இருக்குது.
ஆ ஆ
இதே இன்னும் இதை பார்க்குறவே கூடுதலாக எல்லாம் எல்லாருக்கும் செய்யணும்ன்றதான் எங்களோட ஆசை. இப்போ இந்தியாவில் வந்து தாலி இல்லாமலேயே பெண்கள் இருக்கையில இருக்கக்கூடாது. ஆனா எங்களை இடத்தை பொறுத்தளவில் அப்படி இல்லை தானே, இலங்கையை பொறுத்தளவில் அப்படி இல்லை.
ஓ
சாகும் வரைக்கும் கூட தாலி இல்லாமல் எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள்.
ஓ ஓ
அப்ப அப்படி என்று பார்க்கல இதை வரவேற்கத்தக்கது, நல்ல ஒரு விஷயம்.
சரி சரி.
இப்போ வந்து தம்பதிகள் தாலி கட்டுறதுக்காக அழைச்சி செல்லப்படினோம்.
ஒவ்வொரு திருமண தம்பதிகளுக்கும் நம்பர்கள் கொடுக்கப்பட்டு அந்த நம்பர் ஓர்டரில் தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் வெளியில போட்டோம் போகிறோம்.
இப்போ வந்து நூற்றி மூன்றாவது தம்பதிகள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். நூற்றி எட்டு தம்பதிகள் வரைக்கும் பெரும் நினைக்கிறேன். ஆலயத்தினுடைய உள் மண்டபம் ஃபுல்லாகவும் தம்பதிகள் நிற்கணும். இப்போ வந்து இந்த தம்பதிகளுக்கான தாலி கட்டுதல் நிகழ்வு வந்து நடைபெற இருக்கிறதால இப்போ தயார் நிலையில் இருக்கணும். அவையோட உறவினர்கள் கூட இந்த தம்பதிகளுடைய திருமணத்துக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு வந்திருக்கணும். பாருங்க, உலக மக்கள் இந்த ஆலயத்துக்குள்ள நிற்கணும்னு சொல்லி இந்த திருமணத்தை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கணும். பாருங்க, ஒரு திருமணத்தை செய்து முடிக்கிறன்றது எவ்வளோ ஒரு சிரமமான விஷயம். ஆனால் இருந்தாலும் கூட இந்த நூற்றி ஏழு திருமணத்தையும் குறிப்பாக அந்த பிரதேசம் சார்ந்த ஆட்கள் வந்து தலைமை தாங்கி அதை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கின்ற நபர்கள் வந்து இவர்களாக நினைக்கிறேன். இவர்கள்லாம் ஆரம்பித்து வைக்க போயினோம் இந்த திருமணத்துக்கான தாலி கட்டுதல் நிகழ்வு.
தீபம் வந்து காட்டப்படுது. தம்பதியினருக்கு தாலி வழங்குகின்ற நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது.
ரெடியா வச்சிருங்க, எல்லாம் வாங்கிட்டோமா
எல்லா பக்கங்கள்லையும் இருந்து தாலி வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. சூப்பர். இது மணமகன் அந்த தாலியை கட்டுறதுக்கு வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கிறார். பாருங்க, தம்பதியினர் முகத்தில் எல்லாமே வந்து நல்ல புன்னகையோடு இருக்கணும்.
அண்ணா தாலி எல்லாம் வச்சுட்டு ஏற்றி இந்த போட்டோ எடுத்து.
தம்பதியினர் இப்போ எழுந்து நின்று தாலி கட்டுறதுக்கு தயாராகி.
சந்தோஷமா? ஆ ரைட் ரைட். அப்படியே திருப்பி இருங்கோ. அண்ணா, இப்ப நீங்க திருமணம் செய்தீங்க, உங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. அக்கா எப்ப முடிக்க போட்டு முடிக்கிறது? எப்ப முடிச்சு போட்டு முடிக்கிறது?
இப்போ வந்து தம்பதியினருக்கான மாலை வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. தாலி கட்டி முடிவடைந்திருக்கிறது.
மச்சான் டைம் நான் பாஸ்ட் பாஸ்ட்.
நீங்க தள்ள நான்
கீழே கீழே மேல உயர்த்துங்க. அதான் அதான் நீங்கள் உயர்த்துங்க.
இப்போ வந்து அருகரிசி கொண்டு போய் கொண்டிருக்கணும்.
நாலாவது மோதிரங்கள் மோதிரங்கள் நாலாவது விரல். திருமண விழாவில் ஒரு தொகை பணத்தையும் வந்து
குங்குமத்தை தாலிக்கும் தொட்டு வைங்கோ. குங்குமத்தை தாலிக்கும் தொட்டு வைங்கோ.
திருமணத்துக்கு பிறகு பணத்தொகை ஒன்றும் அன்பளிப்பாக வந்து வழங்கியிருக்கிறோம்.
சரியா இருக்கும் ஐயாக்கள் சொன்னது.
அவசரப்படுறது.
ஐயா.